सदा सत्स्वरूपं चिदानन्दकन्दं जगत्सम्भवस्थानसंहारहेतुं स्वभक्तेच्छया मानुषं दर्शयन्तम्।
அனைவருக்கும் வணக்கம். ஐயான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவானுடைய புனித வேத நூலான ஸ்ரீ சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான அற்புத அனுபவ விளக்க உரைகள், மறைஞான மூலசுஷம உபதேச மொழிகள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் உரைத்த சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் இங்கே ஆழமாக ஒவ்வொரு ஆடியோக்களிலும் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். ஆகவே நீங்கள் அனைவரும் உங்களுடைய ஓய்வான நேரங்களில் அனைத்து ஆடியோக்களையும் மிக ஆழமாக கேட்டு உள்வாங்கி உங்களை பண்படுத்திக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நாளை பகவானுடைய மகா சமாதி, அதனை பற்றி தன்னுடைய மகா சமாதிக்கு முன்னரே பகவான் சூக்ஷ்மமாக அறிவுறுத்திய சில நிகழ்வினை நேற்று பார்த்தோம். இன்றும் அவ்வாறாக பகவானுடைய மகா சமாதி தன்மையில் பகவான் ஏற்படுத்திய உணர்த்திய சில மூல சுஷ்ம நிகழ்வை இங்கே பார்க்கலாம். பகவான் தான் மகா சமாதி அடைவதற்கு முன்னரே சூக்ஷ்மமாக சில நிகழ்வுகளை நடத்தி காண்பித்திருக்கின்றார். அதாவது தன்னை காண வந்த பக்தர்கள் தான் ஒரு இந்துவா, முகமதியனா, கிறித்தவனா, இவ்வாறாக அவர்கள் தன்னை பார்த்து தரிசித்து ஒரு ஞான மார்க்கத்திற்கோ அவர்களுடைய இக வாழ்வில் இயக்க முறைகளுக்கோ உரிய உபதேசங்களை கேட்டுக்கொள்ளாமல் தன்னை ஆராய்ந்த தன்மையில் பகவான் சற்று எரிச்சலுற்று பல ஆண்டுகள் அமைதியாக இருந்திருக்கின்றார். அவ்வாறாக அவர் அமைதியாக இருந்தபொழுது ஒரு நாள் அவர்களுக்கு சற்று உள்ளுக்குள் தீ ஜுவாலையாக கோபாக்கினை மேலெழுந்திருக்கின்றது. அவ்வாறாக எழுந்த அந்த சம்பவத்தை பற்றி இங்கே பார்ப்போம். மிக விளக்கமாக பார்க்கலாம். 1916ஆம் ஆண்டு நவராத்திரி பண்டிகை சமயத்தில் சிலங்க நாளன்று சாயங்கால வேளையில் அவருடைய வழக்கமான சுற்றுலாவை முடித்த பின் ஓர் அற்புதமான நிலை பகவானிடமிருந்து வெளிப்பட்டதாம். திடீரென்று அவர் கரிய மேகங்களைப் போன்று பரசுராம சுரூபமாக பகவான் தோன்றியிருக்கின்றார். தலையை சுற்றி கட்டியிருந்த துணியை அவிழ்த்தாராம்.
அவர் கம்பெனியை காட்டியிருக்கின்றார். லங்கோட்டையும் சேர்த்து அவிழ்த்தாராம். மூன்றையும் துணியின் தீயில் அவர் போட்டுவிட்டாராம். ஏற்கனவே துணி கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. துணிக்கு மேலும் ஆகுதியாக, அதாவது படையலாக இந்த எரிபொருள்களும் அளிக்கப்பட்டன. இதன் காரணமாக ஜுவாலை ஆவேசத்துடன் உயரமாக எழுந்ததாம். தீயை கண்டு பக்தர்கள் மனம் கலங்கினார்களாம். இதனைத்தும் கனப்பொழுதில் நடந்ததால் பகவானின் கோபத்திற்கு காரணம் என்னவென்று யாருக்குமே புரியவில்லையாம். பாருங்கள், சிலங்கன் சமயத்தில் அவருடைய தோற்றம் பெரும் பீதியை விளைவித்ததாம். அக்னியோ பிரகாசமான ஒளியுடன் பரவியது. பகவானின் முகமோ அதைவிட பிரகாசமாக ஜொலித்ததாம். கண்ணை பறிக்கும் பிரகாசத்தை தாங்க முடியாததால் அங்கிருந்தவர்களுடைய கண்கள் தாமாக மூடிக்கொண்டனவாம். முகத்தை வேறு திசையில் திருப்பிக் கொண்டனர். ஞானியினுடைய கைகளால் அளிக்கப்பட்ட உணவை புசித்து அக்னி நாராயணன் சந்தோஷம் அடைந்திருக்கின்றார். பரசுராம சுரூபம் எடுத்த பகவானோ திகம்பரமாக, அதாவது திசைகளையே ஆடையாக அணிந்து நிர்வாணமாக காட்சியளித்திருக்கின்றார். பாருங்கள், அந்த காட்சியை பார்த்தவர்கள் பாக்கியசாலிகளே என்பதை இங்கே குறிப்பிடத்தக்கது. கோபத்தால் அவருடைய கண்கள் சிவந்தன. கடும் சினத்துடன் வெறித்து பார்த்து கொண்டு உரக்க கத்தினாராம். பாருங்கள், ஓய், இப்பொழுது நீங்களே முடிவு கட்டுங்கள். நான் முகமதியனா, இந்துவா, கிறித்தவனா என்று இன்று பாருங்கள். நான் இந்துவா யவனனா என்று உங்கள் மனம் திருப்தி அடையும் வரை பார்த்து நிர்தாரணம் செய்து கொள்ளுங்கள். சந்தேகத்தை விட்டொழியுங்கள் என்று பகவான் கர்ஜித்திருக்கின்றார் சிங்கமாக. பாருங்கள், தன்னை நோக்கி இவ்வாறாக சந்தேக கண்கோடு பார்த்த தனது பக்தர்களுக்கு இந்த ஒரு நிகழ்வின் மூலம் அவர் சுட்டி காண்பித்திருக்கின்றார். அந்த காட்சியை பார்த்த மக்கள் பயத்தால் நடுங்கினராம். பகவானை எப்படி சாந்தப்படுத்துவது என்று தெரியாது விழித்தனராம், கவலையுற்றனராம். பாகோஜி சிந்தே ஒரு குஷ்டரோகி, ஆயினும் பக்தர்களில் சிரேஷ்டர், அதாவது சிறந்தவராக கருதப்படுகின்றார். பாகோஜி தைரியமேற்று பகவானுடைய அருகில் சென்று அவருடைய இடுப்பில் ஒரு லங்கோட்டை சுற்றிருக்கின்றார். பாகோஜி கேட்டாராம், என்ன பகவான் இதெல்லாம்? இன்று தசரா பண்டிகையில் சிலங்கன் எல்லை தாண்டும் நாளாயிற்றே என்று பகவானை பார்த்து பாகோஜி கேட்டிருக்கின்றார். ஆகவே அப்பொழுது பகவான் தன்னுடைய சட்காவால் பலமாக அடித்துக்கொண்டே கூறினாராம், இதுதான் என்னுடைய சிலங்கன். இவ்வாறு துணியின் அருகில் பகவான் திகம்பரமாக நின்று கொண்டிருந்தார். அன்று அவர் சாவடியில் உறங்கும் முறையினால் சாவடி ஊர்வலம் எப்படி நடக்கப் போகின்றது என்று அனைவரும் மிகவும் ஆவலாக சஞ்சலத்தோடு காத்து கொண்டிருந்தனராம்.
ஊர்வலம் இரவு 9 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் அப்பொழுதே மணி 10 ஆயிருக்கின்றது. பகவான் இன்னும் சாந்தம் அடைந்தார் இல்லை. மக்கள் ஆங்காங்கே விழித்த கண் விழித்தவர்களாய் மௌனமாய் நின்று கொண்டிருந்தனராம். அப்படியே இரவு மணி 11 ஆகியது. கொஞ்சம் கொஞ்சமாக பகவானுடைய கோபம் தணிந்ததாம் பாருங்கள். ஒரு புதிய லங்கோட்டையும் கம்பெனியையும் அணிந்து கொண்டாராம் பகவான். ஊர்வலத்திற்கான மணி ஒலித்திருக்கின்றது. ஆங்காங்கே மௌனமாக உட்கார்ந்திருந்த பக்தர்கள் பல்லக்கிற்கு மலர் அலங்காரம் செய்தனராம். பகவானுடைய அனுமதி பெற்ற பின் சாவடி பல்லக்கை முற்றத்திற்கு கொண்டு வந்தனராம். வெள்ளி தடி, பதாகைகள், சவரி, அலங்கார குடை, கொடிகள் போன்ற அரசர்களுக்குரிய அலங்காரங்களுடனும் மரியாதைகளுடனும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நடக்கும் சாவடி ஊர்வலம் கிளம்பியதாம். புறப்பட்டு சென்றிருக்கின்றது. ஊர்வலம் கிளம்பும் போது வாத்தியங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பெரும் சத்தம் விளைவித்தனவாம். அதையும் மீறி மக்கள் சாய்நாதருக்கு ஜெய ஜெய கோஷமிட்டனராம். அதை யாரால் வர்ணிக்க முடியும்? அது குழந்தைகளை எங்கும் ஆனந்தம் பொங்கி வழிந்திருக்கின்றது. பிறகு பகவான் வெள்ளை துணி ஒன்றை எடுத்து தலையை சுற்றி கட்டி கொண்டாராம். கிளம்புவதற்கு சுபமுகூர்த்த வேலை என்று அறிவிப்பது போல் ஸ்லீம், புகையிலை, சட்கா இவற்றை கையில் எடுத்துக்கொண்டாராம். சிலர் அலங்கார குடையையும் சிலர் சவரியையும் சாமரத்தையும் ஏந்திருக்கின்றார்கள். மற்றும் சிலர் மயிர் பீடிகளை ஏந்தினார்களாம். சிலர் கருடா கொடியையும் சிலர் வாயில் காப்போரின் அதிகார சின்னமான கோள்களையும் ஏந்தினர். இவ்வாறாக பிறவி கடலின் எல்லையை கடப்பதற்கு விஜயதசமி நாள் சுபமான காலம் என்பதை பகவான் குறிப்பால் உணர்த்திருக்கின்றார். ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சீரடி மக்களுடன் பகவான் ஒரு தசராவிற்குத்தான், அதாவது நவராத்திரி பண்டிகைக்குத்தான் இருந்தாராம். 1916 நடந்திருக்கின்றது. அதன் பிறகு 17, 18 மீண்டும் மகாசமாதி அடைந்திருக்கின்றார். ஆகவே ஒரு தசராவிற்குத்தான் பகவான் இருந்திருக்கின்றார். அடுத்த விஜயதசமியை நல்ல முகூர்த்தமாக கருதி தம்முடைய தேகத்தை பூமிக்கு அர்ப்பணம் செய்திருக்கின்றார் பகவான். பாருங்கள், இதை குறிப்பால் உணர்த்தியதோடல்லாமல் தம்முடைய செயலால் சீரடி மக்களுக்கு நேரடி அனுபவத்தையும் அளித்தாராம் பகவான். 1916ஆம் ஆண்டு துணியின் தம் ஆடைகள் எரித்தது போல் 1918ஆம் ஆண்டு அதே நாளில் தம்முடைய தேகம் என்னும் சுத்தமான வஸ்திரத்தை போகம் எனும் அக்கினிக்கு படையலாக அர்ப்பணம் செய்தாராம் பகவான். தம்முடைய தேகத்தை மீண்டும் சமாதி நிலைக்கு அர்ப்பணம் செய்திருக்கின்றார். 1918ஆம் ஆண்டில் விஜயதசமி நாளை ஒரு சுப தினமாக செய்து மெய்ப்பொருளோடு பகவான் இரண்டர கலந்து விட்டிருக்கின்றார். ஆகவே இவ்வாறாகத்தான் பகவானுடைய அந்த மகாசமாதினுடைய தன்மையானது முன்னரே இந்த நிகழ்வின் மூலம் பகவான் உணர்த்திருக்கின்றார். ஆனால் யாருக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த சக்தி நிலை இல்லாமல் இருந்திருக்கின்றது.
அதே போல பகவானுக்கும் லட்சுமிபாயினுடைய தன்மையானது மிக மகத்தானது. லட்சுமிபாயினுடைய சேவை மிக உன்னதமானது. பகவான் அதை எவ்வாறு மறுக்க முடியும்? இதனையும் இங்கு பார்ப்போம். பகவானுக்கும் லட்சுமிபாய்க்கும் இடையான ஆத்மார்த்தமான அந்த உயிரை தொடர்பால் பகவான் லட்சுமிபாய்க்கு தன்னுடைய இறக்கின்ற அந்த கணத்தில் கூட மறவாமல் 9 நவ நாணயங்களை பரிசாக அளித்தார். ஆகவே அந்த சேவையை பகவானால் மறக்க முடியவில்லை. ஆகவே அதனை ஞாபகம் வைத்துக் கொண்டு இந்த மிகவும் பயபக்தியோடு நவ நாணயங்களை அது அவர் கொடுத்திருக்கின்றார். பிராணன் தொண்டை வரை வந்துவிட்டிருந்த போதிலும் பகவானுக்கு சரீரத்தில் கொஞ்சமும் திராணி இல்லாது போன போதிலும் உயிர் பிரியும் நேரத்தில் பகவான் தமது கைகளாலேயே லட்சுமி பாய்க்கு தானம் கொடுத்திருக்கின்றார். தம்முடைய பாக்கெட்டில் கையை விட்டு முதல் முறை 5 ரூபாயும் இரண்டாவது முறை 4 ரூபாயும் வெளியே எடுத்து லட்சுமி பாயினுடைய கைகளில் வைத்தாராம் பகவான். இதுவே பகவானுடைய கடைசி செயல். இந்த செயல் தவிர பகவான் வேற எதுவும் செய்யவில்லை. இந்த விதமான செயல் நவவித பக்தி பற்றி பகவான் அளித்த சூக்ஷ்மமா அல்லது நவராத்திரி பண்டிகையில் செய்யப்படும் துர்கா பூஜையொட்டி சிலங்கன் நாளன்று எல்லை கடக்கும் சடங்கில் அளிக்கப்படும் தட்சணையா, அல்லது ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் உத்தவருக்கு அளித்த உபதேசத்தில் விவரித்த சிஷ்யர்களுக்கு உண்டான 9 நெறிமுறைகளை ஞாபகப்படுத்தினாரா, அல்லது ஸ்ரீமத் பாகவதத்தில் 11வது காண்டத்தில் 10வது அத்தியாயத்தில் 6வது ஸ்லோகத்தின் அற்புதத்தை பாருங்கள். இந்த ஸ்லோகம் குருவிடமிருந்து சிஷ்யன் எவ்வாறு பயனடைய வேண்டும் என்பதையும் எந்தெந்த ஒழுங்கு நெறிமுறைகளை கையாள வேண்டும் என்பதையும் விவரிக்கின்றது. இந்த ஸ்லோகத்தின் முதல் அடியில் 5 ஒழுங்கு நெறிமுறைகளும் இரண்டாவது அடியில் 4 ஒழுங்கு நெறிமுறைகளும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. பகவானும் அதே நோக்கத்துடன் அந்த கிரமத்தையே அனுசரித்தார் என்று அவருடைய உள்மனம் கூறியிருக்கின்றது. சிஷ்யன் கர்வமில்லாதவனாகவும் பொறாமை இல்லாதவனாகவும் சாமர்த்தியம் உள்ளவனாகவும் மமதை இல்லாதவனாகவும் திடமான அன்புள்ளவனாகவும் அவசரப்படாதவனாகவும் அர்த்தத்தை அறிய ஆவல் உள்ளவனாகவும் அசூயை குறைபடும் பிறர் இயல்பு கண்டு ஏக்கம் வெறுப்பு இல்லாதவனாகவும் வீண் பேச்சு பேசாதவனாகவும் இருந்து கொண்டு குருவை உபாசிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆகவே சாய்நாதருடைய நோக்கமும் இதுவாகவே இருந்திருக்க வேண்டும். அதை இந்த ரூபத்தில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஞானிகள் தங்களுடைய பக்தர்களுடைய நல்வாழ்விற்காக எந்நேரமும் கருணை பொங்கும் இயல்புடையவர்கள் அல்லரோ? லட்சுமிபாயி உணவுக்கும் உடைக்கும் நல்ல வசதி படைத்த பெண்மணி. ஆனால் அவருக்கு 9 ரூபாய் ஒரு பெரிய தொகை என்று தாமே அந்த அளவிற்கு தர்மம் செய்யக்கூடியவர் அவர். ஆயினும் அவருக்கு அளிக்கப்பட்ட தானம் அபூர்வமானதென்றோ? அவருடைய பாக்கியம் மிகச் சிறந்தது. அதனால்தான் அவருக்கு இவ்விதமான அற்புதம் நிகழ்ந்தது. சாயினுடைய கரங்களிலிருந்து நவ ரத்தினங்களுக்கு இணையான ரூபாய் நாணயங்களை, அதாவது 9 நவ நாணயங்களை அவர் பெற்றிருக்கின்றார். 9 ரூபாய் பணம் அவர் கைவழியாக எத்தனையோ தடவைகள் செலவாயிருக்கும். இனியும் பல தடவைகள் அது செலவாகுமானால் இந்த 9 ரூபாய் இமாலய சிறப்புடையதல்லவா? அவருடைய வாழ்நாள் முழுவதும் பகவான் நினைவூட்டும் போகும் தானம் ஒன்றோ? ஆகவே தேகத்தை விடுக்கும் நேரம் வந்துவிட்டது. ஆயினும் தம்முடைய நினைவு லட்சுமிபாய்க்கு மரண பரியந்தம் இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொண்டு முதலில் 5 ரூபாயும் பின்னர் 4 ரூபாயும் பகவான் தானமாக வழங்கியிருக்கின்றார். தமதருகில் இருந்தவர்களையெல்லாம் சாப்பிட போக சொல்லி மனதளவில் தாம் தெளிவாகவும் உஷாராகவும் இருந்ததை பகவான் வெளிப்படுத்தினார். ஆனாலும் ஓரிரு கிராமவாசிகள் அங்கே இருக்க விரும்பினர். நெருக்கமான நேரம் என்பதை அறிந்த பிரேமை மிகுந்த கிராமவாசிகள் சிலர் தங்களை பகவானிடமிருந்து அகன்று போக சொல்லக்கூடாது என்று பிடிவாதம் பிடித்தனராம். ஆனால் பகவான் உயிர் பிரியும் நேரத்தில் மோகத்தில் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காகவே அங்கே இருக்கின்ற பலரையும் அவர்களுடைய இடத்திற்கு பகவான் விரைவாக அனுப்பியிருக்கின்றார். ஆகவே இந்த நிகழ்வின் மூலம் பகவான் பற்றற்ற தன்மையும் அவருடைய திகம்பர கோலமானது தன்னை ஆராய்ந்தவர்களுக்கு உரிய மிகச்சிறந்த ஒரு சூக்ஷ்ம பாடமாக பகவான் அந்த சிலங்க நாளன்று தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஆகவே பகவான் சமூகத்தில் அனைவரும் ஒன்றுதானே. ஆகவே நாம் வேதமின்றி பகவானை ஆராயாமல் முழுமையாக ஆத்மார்த்தமாக அன்பு செய்து பகவானிடம் நாம் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து பிரார்த்தனை இன்றி நாம் எதிர்பார்ப்பில்லாமல் பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைவோம். பகவான் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார். நாளை மகாசமாதி நன்னாள். ஆகவே பகவானுடைய புனித வேதத்தை பாராயணம் செய்யுங்கள். முடிந்தளவு பாராயணம் செய்யுங்கள். உயர்ந்த இறை பண்புகளோடு வாழ்வேன் என்ற வைராகியத்தை சூளுரையாக நீங்கள் பகவானுடைய பாத கமலத்தில் நீங்கள் வையுங்கள். கண்டிப்பாக நான் இவ்வாறாக வாழ்வேன், எனது தகப்பனே, என்னை இந்த நல்வழியில் திசை திருப்புங்கள் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அனைத்தும் உங்களுக்குரிய அனைத்தும் உங்களிடமே இருக்கின்றது. இதனை பகவான் பலமுறை கூறியிருக்கின்றார். அனைத்தும் நம்ம வசமே என்று கூறியிருக்கின்றார். ஆகவே பொறுமை நிதானத்தை கடைபிடித்து நம்பிக்கை விசுவாசத்தோடு வைராகியம் என்கின்ற அந்த முழுமை தன்மையில் நாம் நம்முடைய இக வாழ்வில் இயக்க முறைகளில் செயல்படுவோம். பகவானுடைய உபதேச மொழிகளை ஆழமாக கேட்டு பயன்பெறுவோம். சாய் சரித்திர பாராயணத்தை முடிந்தளவு நாம் நான் என்கின்ற அகந்தையின்றி பாராயணம் செய்து பகவானுடைய பாத கமலத்தில் மேலும் மேலும் சரணாகதி அடைந்து நாம் உயரிய வாழ்க்கையை வாழ்வோம். ஆகவே சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவனம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சாய் சாய்.